இன்னைக்கு தாய்மார்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்தா, பிச்சை போட்டா நீங்க வந்து அவங்க வாக்களித்திருவாங்களா உங்களுக்கு? ஏன் நீங்க டாஸ்மாக் மூடுங்களேன். கலைஞர் அவர்கள் இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நான் ஆட்சிக்கு வந்தா டாஸ்மாக்கள் வந்து குறைப்பேன், டாஸ்மாக் கடைகள் குறைப்பேன்னு அவர் சொல்லியிருந்தாரு.
S.A. College of Arts and Science. For admissions, visit www.saces.ac.in.
Stalin அவர்கள் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி என்ன சொன்னாரு? இதே ஸ்டேட்மெண்ட் அவரது, நான் ஆட்சிக்கு வந்தாக கொஞ்சம் கொஞ்சமா டாஸ்மாக் கடைகள் குறைப்பேன். இப்போ உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாரு? கொஞ்சம் கொஞ்சமா நாங்க வந்து மறுபடியும் வந்து டாஸ்மாக் கடைகள் குறைப்போம். ஆனா பள்ளி வாசல்லயே உங்களுக்கு வந்து டாஸ்மாக் கடைகள் இருக்கு, காலேஜ் பக்கத்துலயே உங்களுக்கு டாஸ்மாக் கடைகள் இருக்கு. எங்க குறைச்சிங்க? வீட்டுல இருக்கிற தாய்மார்களுடைய பிரச்சனைகள் தீர்க்க வைப்பீங்கன்னு பார்த்தாக்கா டாஸ்மாக் பிரச்சனைகள் இன்னும் தீரல. அதுக்கு நடுவுல இந்த போதைப் பொருட்கள் பிரச்சனை இன்னைக்கு தமிழகத்துல இருக்கு. வீட்டுல இந்த பசங்க வெளியில போகும்போது, பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது, இல்ல கல்லூரிக்கு போகும்போது, அங்கிருந்து வெளியில வரும்போது, இல்ல எங்கேயாவது ஒரு ஃப்ரெண்ட்ஸோட வெளியில போகும்போது எங்கே போதைப் பொருட்களுக்கு அடிமை ஆயிடுவாங்களான்னு ஒரு பயத்துல இன்னைக்கு தாய்மார்கள் எல்லாரும் உட்கார்ந்துட்டு இருக்காங்க.
1000 ரூபாய் மகளிர் உரிமை தொகை, கலைஞர் மகளிர் உரிமை தொகை நம்முடைய முதலமைச்சர் கொடுப்பதை வந்து இழிவுபடுத்தி பேசியிருக்காங்கன்னு சொன்னாங்க. அந்த அம்மாவுக்கு வந்து தமிழ்நாட்டு மக்களுடைய பெண்களுடைய வாழ்க்கை நிலை, வாழ்வாதாரம் அறியாமல் இருப்பது இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்ல இருந்து நம்ம அறிய முடிகிறது. மட்டுமல்லாமல் அவர்களுடைய வாழ்க்கை முறை எப்படின்றது நமக்கு தெரியும் இல்லையா? பெரிய ஒரு பண வசதி படிச்சவங்க, பெரிய நடிகை, அதனால அவங்களுக்கு நிச்சயமா இங்க உள்ள ஏழை பெண்களுடைய வாழ்க்கை முறை தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. அது மட்டும் இல்லாமல் வந்து சுதந்திரம், பெண்களுக்கான சுதந்திரம் கொடுங்கன்னு இந்த அம்மா சொல்றாங்க. மொத மொத பெண்களுக்கு 1989 சொத்து உரிமை, கல்வி உரிமை, வேலைவாய்ப்பு உரிமை என்று பொருளாதார சுதந்திரம் எல்லாம் கொடுத்தது திராவிட முன்னேற்ற கழகம். எங்கேயும் ஓங்கி ஒழிக்க முடியும், அதை எதிர்த்து பேச ஒருத்தனும் கிடையாது இந்தியாவில். அதனால அதற்கு பின்புதான் இந்திய அளவில் அந்த சட்டங்கள்லாம் கொண்டு வந்தது. அதனால பெண்களுக்கான முதல் அந்த உரிமையில கொடுக்க ஆரம்பிச்சது, அடித்தளமிட்டது, இன்ன வரைக்கும் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. எந்த மாநிலமும் இந்திய அளவில் செய்யப்படாத உரிமைகளும் பொருளாதார சுதந்திரம் கொடுத்திருக்கு. இந்த 1000 ரூபாய் உரிமை தொகையும் பெண்களுக்கான பொருளாதார சுதந்திரம் தரக்கூடிய ஒரு திட்டம் தான். ஏன்னா அவங்க கையில யாரையும் நம்பி பணத்துக்காக இருக்க வேண்டியதில்லை, அவங்களே செலவழிக்கிறாங்க. அதனால இந்த அம்மா, இந்த குஷ்புடைய இந்த ஒரு என்ன சொல்றது, அவங்களுடைய அந்த அறிவிக்கையிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது என்னன்னா, தமிழ்நாட்டு மக்களுடைய நிலை அறியாமல் அவர்களுக்கு ஒரு அந்த பெண்கள் என்ன நிலைமையில இருக்காங்க, எந்த அளவுக்கு இந்த பணம் உபயோகப்படுது. ஏன்னா எல்லாராலையும் போற்றப்படுகிற ஒரு திட்டம், பெண்கள் எல்லாம் போட்டுகிற ஒரு திட்டம். வராத பெண்கள் ஒரு சில விடுபட்டவங்க கூட எங்களுக்கு வேணும்ன்ற மாதிரி உரிமையோட கேட்டு பெறுகிற ஒரு திட்டமா இருக்கிறது. அந்த அம்மா இழிவுபடுத்தி பேசுகிறது. அதற்கு இந்த 1,16,00,000 பெண்கள் அதுக்கு பதில் சொல்லுவாங்க. வேற வார்த்தையை நான் சொல்ல விரும்பல.
வராம இருக்கக்கூடிய
தகுதி உள்ள பெண்களுக்கு நிச்சயமா எல்லாத்துக்கும் வழங்குவேன்னு முதலமைச்சர் சொல்லியிருக்கிறாருங்க. அதனால ஏதாவது முதல்ல அந்த சிலர் வந்து ஆன்லைன்ல பதிவு பண்றதுல சரியா அந்த பர்டிகுலர்ஸ் கிடைக்காம சிலருக்கு வராம இருக்கு. அது எல்லாமே ஆய்வு பண்ணி அரசு வழங்கிட்டு தான் இருக்குதுங்க. அதனால தகுதி உள்ள அத்தனை பெண்களுக்கு நிச்சயமா வந்துடும்.
S.A. College of Arts and Science. For admissions, visit www.saces.ac.in.